ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டிலையே சூப்பரான டேஸ்டியான ரொம்பவே ஈஸியான ஒரு பிரியாணி தான் பண்ணலாம். பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிட்டேன். அந்த குக்கரில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸ் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் பண்ணி வெட்டி அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினாவும் லீஃபாக வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி, சின்ன உள்ளி, 3 பச்சை மிளகா, பூண்டு வந்து நல்லா இடித்து அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் சில்லி நான் ஆட் பண்ணிட்டேன். காஷ்மீர் சில்லி தான் நல்லா கலர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன கப்பு நிறைய நான் தயிர் எடுத்து அதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு 3 தக்காளி எடுத்துக்கிட்டேன். அதையும் நான் இதில் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி வந்து நான் 5 விசில் போட்டு மீட்டை வந்து பாயில் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பாயில் பண்ணி வச்சுருந்தேன் அந்த வாட்டரையும் அதில் ஆட் பண்ணி தேவையான உப்பும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு எந்த கப்பில் நம்ம அரிசி எடுக்கிறோமோ அந்த ஒரு கப்பு அரிசிக்கு 1.75 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணி அரிசி இதில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதக்கி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அதை வந்துட்டு வெளியில் வந்து ஆவி போகாத ரேஞ்சில் வந்துட்டு மூடி வச்சு மேலே வந்துட்டு ஒரு வெயிட்டான பொருளை வச்சுட்டேன். ஒரு 5 நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா உதிரியாக வந்திருக்கா. உண்மையாகவே ரொம்ப மணமாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவே இருந்தது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.